இல் து பிரான்ஸ் பிராந்தியத்தில் கடந்த சில நாட்களாக நிலவி வந்த மிதமான வானிலை மாறி மீண்டும் கடும் குளிரான வானிலை திரும்பவுள்ளது. வடக்கு ஐரோப்பாவிலிருந்து வீசும் குளிர்ந்த காற்றினால் வரும் ஞாயிற்றுக்கிழமை பாரிஸ் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பனிப்பொழிவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பிப்ரவரி மாத தொடக்கத்தில் 10 முதல் 15 பாகை வரை பதிவான வெப்பநிலையானது வரும் ஞாயிற்றுக்கிழமை குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அன்று அதிகபட்ச வெப்பநிலை 2 முதல் 4 பாகை வரை மட்டுமே இருக்கும் என்பதால் மக்கள் குளிரை எதிர்கொள்ள தயாராக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வானிலை மாற்றத்தின் காரணமாக சனிக்கிழமை அன்று ஓரளவு வெயில் காணப்பட்டாலும் ஞாயிற்றுக்கிழமை காலை முதல் மதியத்திற்குள் மேகமூட்டத்துடன் கூடிய பனிப்பொழிவு ஏற்படக்கூடும். அட்லாண்டிக் பகுதியிலிருந்து வரும் ஈரப்பதமான காற்றும் வடக்கிலிருந்து வரும் குளிர்ந்த காற்றும் மோதும் போது சுமார் 2 முதல் 3 மணி நேரம் வரை பனி பொழிய வாய்ப்புள்ளது. பாரிஸ் நகரின் தரைப்பகுதி தற்காலிகமாக வெண்ணிறமாக மாறக்கூடும் என்றாலும் இந்த பனிப்பொழிவு நீண்ட நேரம் நீடிக்காது என்று நிபுணர்கள் கணித்துள்ளனர். வெப்பநிலை மாற்றத்தை பொறுத்து இது மழையாகவோ அல்லது பனியாகவோ மாற வாய்ப்புள்ளதால் நிலவரத்தை அறிய மக்கள் வானிலை அறிக்கைகளை கவனிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இந்த குளிர்கால தாக்கம் குறுகிய காலத்திற்கே நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வார இறுதியில் பயணம் மேற்கொள்பவர்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் பனிப்பொழிவினால் ஏற்படக்கூடிய வீதி வழுக்கல் மற்றும் போக்குவரத்து மாற்றங்களை கருத்தில் கொண்டு கவனமாக இருக்குமாறு உள்ளூர் நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.